அனைவருக்கும் வணக்கம். பணம் பெருக்கும் வழிகள் பாகம் 4. நாம் சென்ற பாகத்தில் நிலையான வைப்புத்தொகை பற்றி பார்த்தோம். இந்த வாரம் தொடர்ச்சியான வைப்புத்தொகை பற்றி பார்ப்போம். நாம் முன்னரே ஒரு பாகத்தில் சேமிப்பா அல்லது முதலீடா என்பது குறித்து பார்த்திருந்தோம். நாம் மாதா மாதம் சேமிக்கும் தொகையை முதலீடாக மாற்றுவதன் ஒரு வழிதான் தொடர்ச்சியான வைப்புத்தொகை. உதாரணமாக, நீங்கள் உங்களது சம்பளத்தில் இருந்து மாதம் 1000 ரூபாய் சேமிக்க முடியும் என்று வைத்துக்கொள்வோம். அதை உண்டியலில் போட்டு வைக்கலாம். ஆனால் வருட இறுதியில் 12,000 ரூபாய் உங்களிடம் இருக்கும். இதில் பணவீக்கத்தை கணக்கில் கொண்டால் அதனுடைய உண்மையான மதிப்பு 11,500ஆக குறைந்திருக்கலாம். ஆகவே அதை தொடர்ச்சியான வைப்புத் தொகை மூலம் முதலீடு செய்தால் 12,000 ரூபாய் என்பது வருட இறுதியில் அது 13,000 ரூபாயாக மாறியிருக்கும். இதை எப்படி செய்வது? தொடர்ச்சியான வைப்புத் தொகை திட்டமானது அஞ்சலகம் மற்றும் வங்கிகளில் உள்ளது. மாத சம்பளம் வாங்குபவருக்கு அல்லது தொடர்ச்சியான வருமானம் உள்ளவர்கள் இந்த திட்டத்தை பயன்படுத்தி கொள்ளலாம். இதில் மாதம் 500 ரூபாய் முதல் சேமிக்க தொடரலாம். நிலையான வைப்புத் தொகைக்கு தொடர்ச்சியான வைப்புத் தொகைக்கும் உள்ள வேறுபாட்டை கீழே காணலாம். இன்று நாம் பார்த்தது இரண்டாம் வகை முதலீட்டு திட்டம். இன்னும் 4 வகையான முதலீடுகள் உள்ளன. இவற்றில் எதில் முதலீடு செய்வது என்று குழப்பமாக உள்ளதா? இதுவரை முதலீடு என்ற ஒன்றை செய்யவில்லை என்றால் இந்த இரண்டில் ஏதாவது ஒன்றில் முதலீடு செய்ய ஆரம்பியுங்கள். ஏனென்றால் இந்த இரண்டும் அதிக பாதுகாப்பான முதலீடு. மற்றவற்றை அடுத்த வாரங்களில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.